ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நான் தேங்காய் பற்றி ஒரு வீடியோ ஷேர் பண்ணியிருந்தேன். அது கீழே வந்து ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க, இன்னும் ஒரு தேங்காய்க்குள்ளே இவ்வளோ தண்ணி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஆமாங்க, இங்கே வந்து Malaysia-வில் வந்து தேங்காய் அதுக்கப்புறம் இளநீலாம் வந்து ரொம்ப பெரிய சைஸில் தான் இருக்கும். ரொம்ப ரேர் அது வந்து சின்னதாக பார்க்குறது. பாருங்களேன், அவரே வந்து அதை தூக்க முடியாமல் தூக்கி அந்த தண்ணியை வந்து ஊற்றி கொடுக்குறாரு. அந்த ஜார் ஃபுல்லாக வந்துருச்சு ஒரு இளநீ. அப்போ இவ்வளோ தண்ணி இருக்குது, இளநியும் இவ்வளோ பெருசாக இருக்குது, அப்போ ப்ரைஸும் வந்து அதிகமாக தானே இருக்கும்னு யோசிக்கிறீங்க. யோசிச்சுட்டே இருங்க, நான் கடைசியாக சொல்கிறேன் அது எவ்வளோன்னு சொல்லிட்டு. நாங்கள் மொத்தமாக அன்றைக்கி 2 இளநீ வாங்கியிருந்தோம். அதில் பாருங்களேன் எவ்வளோ தண்ணியும் எவ்வளோ தேங்காய் இருக்குது. எங்களுக்கு மொத்தம் 3 கவரில் கட்டி கொடுத்துருந்தாரு. நம்ம இப்போ இந்த ஜாரில் தான் நம்ம ஊற்றி செக் பண்ண போகிறோம் எவ்வளோ வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த ஜாரோட கெப்பாசிட்டி வந்து 2 லிட்டர் கிட்ட பிடிக்குங்க. பாருங்கள், ஆல்மோஸ்ட் வந்து ஃபுல்லாக ஆயிடுச்சு. இதை பெரியவங்க 4 பேர் தாராளமாக வந்து குடிக்கலாம். ஒரு இளநியோட விலை வந்து 5 வெள்ளி, நம்ம ஊர் காசுக்கு 100 ரூபா. நம்ம ஊரில் வந்து ஒரு இளநியை வந்து எவ்வளோ அப்படிங்கிறத கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம வேறு ஒரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.